மது Cheers Tears, அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பல நேரம் செலப்ரேஷன் ஆரம்பிக்கிற மது ட்ரீட்மெண்ட்டில் கொண்டு போய் விடக்கூடும். மது அமைதியாக இரத்த அழுத்தத்தை உயர்த்துகிறது. இதய தசையை பலவீனப்படுத்தி இதயத்தை செயலிழக்கவும் செய்யக்கூடும். அதே போல சீரான இதய துடிப்பு உள்ளவர்களை சீரில்லாத இதய துடிப்புக்கு இழுத்து செல்லக்கூடும். atrial fibrillation என்ற இதய துடிப்பு சீர்கேட்டுக்கும் ஆளாக்கலாம். அதே மாதிரி மது அருந்துவதனால பல கேன்சர்கள் வரக்கூடும். மார்பக புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், குடல் புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய், இதெல்லாம் பொதுவாக மதுவினால் அதிகரிக்க கூடும். மது கல்லீரலில் fatty liver, அதாவது கல்லீரலில் கொழுப்பு அடைதல், அது பிற்காலத்தில் சிரோசிஸாக மாறக்கூடும். அந்த சிரோசிஸே சிலருக்கு என்ன ஆகும்னா கல்லீரல் புற்றுநோயாகவும் மாறக்கூடும். அதே மாதிரி நம்ம மூளையில் பார்த்தீங்கன்னா நம்ம நினைவாற்றலை மது குறைக்கக்கூடும். அதே மாதிரி ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், சில நேரம் தற்கொலை முயற்சி, இதெல்லாம் கூட தூண்டக்கூடும். 2025 மாசச்சூசெட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் நடத்திய ஒரு ஆய்வில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, மது அருந்துபவர்களையும் மது அருந்தாதவர்களையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மது அருந்துபவர்களுக்கு அவர்கள் இளைய வயதிலேயே மூளையில் இரத்த கசிவு ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மதுக்கு Cheers இல்லை, உங்கள் ஆரோக்கியத்துக்கே Cheers. இதுவரை என்னோடு இணைந்ததற்கு நன்றி. நான் டாக்டர் ஜோசப் ஞான்ராஜ். இது DrLogic360. உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் ஆகும் இடம். உங்களுக்கு கருத்துக்களோ கேள்விகளோ இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.